வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 12. ஆதவன் தன் விழி திறந்து அனைவரையும் விழிக்கச் செய்ய வெகு நேரமாக யோசித்த பின் தூங்கியதால் தாமதமாகவே எழுந்தான் தமிழன்பன். நேரமானதை உணர்ந்து குளித்து முடித்து கீழே வர, என்ன தமிழு, என்னைக்கும் சீக்கிரம் எழுந்திருச்சிருவ, இன்னைக்கு என்ன இப்போதான் எழுந்திரிச்சு வர? நான் கூட உன்னை கூப்பிட மேலே வரணும்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள நீயே வந்துட்ட கூறியவாறு கையில் காஃபியுடன் வந்தார் கிரிஜா. ஒன்னும் இல்லை சித்தி, கொஞ்சம் அலுப்பா இருந்தது அதான். நீங்க குடிச்சிட்டீங்களா? மகிழுக்கு கொடுத்துட்டீங்களா? முன்னே அமர்ந்து காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்த தங்கையை பார்த்தவாறே கேட்டான். நாங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டோம்ப்பா. இப்பதான் மாமாவும் உங்க சித்தப்பாவும் வயலு வரைக்கும் போறேன்னு போனாங்க. சரி சித்தி, அப்புறம் நேத்து நம்ம வீட்டுக்கு யாரோ வந்த மாதிரி கேள்விப்பட்டேனே. மெல்ல தன் தங்கையை பார்த்தவாறே பேச்சினை ஆரம்பிக்க, ஆமா தமிழு, நம்ம பாக்கியமதினி வந்துச்சு என ஆரம்பித்தவர் நேற்று நடந்த அனைத்தையும் கூறினார். மகிழந்தியின் முகம் மெல்ல வியர்க்க ஆரம்பிக்க அவள் கரங்கள் நடுங்குவதைக் கண்டவனுக்கு தான் நினைத்தது சந்தேகம் அல்ல, உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டான். அம்மா, எனக்கு ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன் என்ற மகிழந்தி வேகமாய் அங்கிருந்து செல்ல, என்னாச்சு சித்தி, மகிழ ஏன் ஒரு மாதிரியா இருக்கா? மெல்ல கேட்க நேற்று தங்களை விட்டு பிரிந்து செல்வதை நினைத்து அவள் அழுததை கூறினார். ஆமா சித்தி, மகிழ இல்லாம நம்ம இனிமே எப்படிதான் இருக்க போறோமோ. சரி, நான் வேலைக்கு கிளம்புறேன் என்றவன் குடித்த டம்ளரை வைத்துவிட்டு தன் அறைக்குள் நுழைந்தான். தன் அறைக்கு வந்தவன் அலுவலகம் செல்ல கிளம்பினாலும் மனமோ மகிழந்தி பற்றியே சுற்றி வந்தது. யாரா இருக்கும், எப்படி கண்டுபிடிக்கிறது? மகிழ மனசுல இருக்கிறது யாருன்னு அவகிட்டயே மெல்ல பேசி கேட்போமா? நம்ம வீட்டுல இதுக்கு ஒத்துக்கிடுவாங்களா? எந்த தைரியத்துல இவ விரும்புனா? குழம்பிக் கொண்டே கிளம்பினான். அதே நேரம் இங்கே தன் தந்தையிடம் தன் காதலை பற்றிய பேச்சை எப்படி ஆரம்பிப்பதென தெரியாது குழம்பிக் கொண்டிருந்தான் கார்த்திகேயன். டேபிளில் தன் கைபேசியை வைத்துவிட்டு யோசனையுடன் குளிக்கச் செல்ல காலை உணவிற்கு உண்பதற்கு அவனை அழைக்க வந்தாள் நிறைமதி. அவளின் விழிகளில் குறுஞ்செய்தியாக வந்து கொண்டிருக்கும் அண்ணனின் கைபேசி விழுந்தது. யார் அது இவனுக்கு இப்படி அனுப்புறது? ஒருவேளை அங்க சென்னை ஆபீஸ்ல இருந்து வருதோ? யோசித்தவாறு அதனை எடுக்க அவளின் கெட்ட நேரமோ என்னவோ லாக் போட்டிருந்தான். பாத்ரூமில் சத்தம் வருவதை கேட்டவளோ, அண்ணா சீக்கிரம் சாப்பிடவா, அம்மா கூப்பிடுறாங்க, அப்புறம் உன் மொபைலுக்கு ரொம்ப நேரமா மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு கூறிய அடுத்த நொடி இடுப்பில் டவலுடன் வேகமாய் வெளியே வந்தான். தங்கையின் கையில் வைத்திருந்த தன் கைபேசியை பிடுங்கியவன், நீ இங்க என்ன பண்ற? சாப்பிடத்தானே நான் வரேன், நீ போ பதறிக்கொண்டு கூற ஏதோ தன் அண்ணன் தவறு செய்கிறான் என்பதை நன்கு உணர்ந்தாள் நிறைமதி. என்னாச்சு, நீ ஏன் இப்படி பயப்படுற? ஏதோ உன்கிட்ட தப்பா இருக்கிற மாதிரி தோணுதுன்னா. நம்ம சென்னையில இருக்கும் போதெல்லாம் நீ இப்படி இங்க இருந்தது கிடையாது. இங்க வந்ததுல இருந்து உன்கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு, சொல்லுனா.
வேகமாய் கோபத்துடன் தன் அண்ணனை கண்டு நிறைமதி கேட்க, என்ன சொல்ல சொல்ற? நானே பல குழப்பத்துல இருக்கேன், இதுல நீ வேறையா? முதல்ல இங்கிருந்து போ. எரிச்சலுடன் கூறியவன் தன் கபோர்டில் இருந்த உடையை எடுத்துக் கொண்டிருந்தான். சரி போறேன், ஆனா இனிமே நீ என்னைக்கும் என்கிட்ட பேசாத. உன் மனசுல இருக்கிற விஷயத்தையும் என்கிட்ட சொல்ல மாட்டேக்கல, ரொம்ப சந்தோஷம் அண்ணா கலங்கி கொண்டு கூறியவள் அங்கிருந்து செல்ல, மதி ஒரு நிமிஷம் நில்லு. எப்படியா இருந்தாலும் இந்த விஷயம் இன்னைக்கு வீட்டுக்கு தெரியத்தானே போகுது, அதனால நான் உன்கிட்ட இப்பவே சொல்லிடுறேன் என்க அடுத்த நொடி புன்னகை முகமாக அண்ணனின் முன் வந்து நின்றாள். சாரிண்ணா, ஏதோ கோபத்துல பேசிட்டேன். நீ என்னைக்கும் என் செல்ல அண்ணன் தானே? அவனின் கன்னத்தை பிடித்து கெஞ்ச, நீ காதலை பத்தி என்ன நினைக்கிற? நம்ம வீட்டுல காதலுக்கு ஒத்துக்கிடுவாங்களா? அவளை அமர வைத்து தானும் அமர்ந்து கொண்டு கேட்டான். தன் அண்ணனின் இந்த திடீர் கேள்வியில் அதிர்ச்சியானவளோ பின் முகத்தை மாற்றிக்கொண்டு, எதுக்கு இப்படி கேக்குறானா? சந்தேகமாய் கேட்டாள். நான் ஒரு பொண்ணை 8 வருஷமா விரும்புறேன் மதி. ரொம்ப நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவ. அவங்க வீட்டுல அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் உங்க வீட்டுல இருந்து சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நீங்க இல்லாம நான் செத்துருவேன்னு சொல்றா. தன்னவள் நிலையை பற்றி கூற, அண்ணா அவங்க தான் வீட்டையே விட்டு உனக்காக வர்ற அளவுக்கு உன் மேல அவ்வளோ காதல் வச்சிருக்காங்களா? கேட்டவளின் மனமோ தனக்கு யாரும் வேண்டாம், நீ மட்டும் வேணுமென கூறி எதிர்பார்ப்புகளை மீறி வருகிறாள் என்றால் அவளின் நேசம் எத்தகையது என்பதை அவள் யாரென்று அறியாமலே உணர்ந்து கொண்டாள் நிறைமதி. ஆமா மதி, அவ என்ன நேசிக்கிறதை விட நான் அவளை அதிகமா நேசிக்கிறேன். அவ இது நாள் வரை எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? என்ன சொல்ற, கஷ்டமா? யார் அவங்க, எங்க இருக்காங்க? உனக்கு அவளை நல்லாவே தெரியும் மதி, நம்ம ஊருதான். அவ பேர் மகிழந்தி. அன்னைக்கு திருவிழால கூட நீங்க எல்லாரும் ஒன்னா இருந்தீங்களே, ஞாபகம் இருக்கா? கூறிய அடுத்த நொடி அதிர்ச்சியில் இதயமே படபடக்க பட்டனை எழுந்தே நின்றாள். தன் தங்கையின் செயலை புரியாமல் யோசனையுடன் கண்டவன், ஏய் மதி, என்னாச்சு? கேட்டவாறே அவளை உழுக்க, அண்ணா என்ன சொல்ற நீ? அவங்களா? அவங்களையா நீ நேசிக்கிற? உண்மையாவா? என்னால நம்பவே முடியல. இப்போதும் அதிர்ச்சி மாறாமல் கேட்டாள். ஆமா மதி, அவளைத்தான் உயிரா நேசிக்கிறேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? அவ எனக்காகத்தான் அவளோட குடும்பத்தையே விட்டுட்டு என் மேல உள்ள நம்பிக்கையில சென்னையில வந்து ஹாஸ்டல்ல தங்கி 5 வருஷமா காலேஜ் படிச்சா. அண்ணா என்னால நம்பவே முடியல. அவங்க எனக்கு அண்ணியா வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆனந்த மிகுதியில் கூறியவள் தன் அண்ணனை அணைத்துக் கொண்டாள். தன் தங்கையின் இந்த சந்தோஷம் அவன் மனதிற்கு சற்று ஆறுதலாய் இருப்பதை போல் உணர்ந்தவன், இவளை மாதிரியே வீட்டிலும் தங்களின் காதலை ஏற்றுக்கொண்டால் எத்தகைய நிம்மதி யோசித்தவாறு இருந்தான். அண்ணா சீக்கிரம் வீட்டுல பேசுனா, எனக்கு அவங்க அண்ணியா நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையா இருக்குண்ணா, பிளீஸ். தன் அண்ணனிடம் கெஞ்ச, இன்னைக்கு நான் பேசியே ஆகணும் மதி, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கும் அவளை உன்னோட அண்ணியை ஏத்துக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றிடா. தன் தங்கையின் தலையை வருடி கொடுத்தவாறே கூறினான்.
சரிண்ணா, நீ சாப்பிடவா, நான் போறேன் என்றவள் புன்னகையுடன் மனம் முழுவதும் சந்தோஷமாக அவள் தனக்கு அண்ணியாக வரப்போகிறாள் என்ற எண்ணத்துடன் கீழே செல்லாமல் தன் அறைக்கு நுழைந்தாள் நிறைமதி. தன் அறைக்கு வந்தவளின் மனமோ எல்லையில்லா பேரானந்தத்தில் குதிக்க தன் அறை கதவினை சாத்தியவள் தன் கைபேசியை ஆன் பண்ணினாள். தான் விரும்பி யாரும் அறியா வண்ணம் திருவிழாவில் தன்னவனை விதவிதமாக எடுத்த போட்டோவினை காண அதில் தமிழன்பன் அழகாக புன்னகையுடன் வீற்றிருந்தான். தன் கைபேசியில் இளையராஜா பாடல் ஒன்றை போட்டவள் தமிழின் போட்டோவினை பார்த்தவாறு அந்த காலை வேளையில் அவனுடன் காதலில் மூழ்கினாள். புத்தம்புது காலை பொன்னிற வேலை பாடல் ஓட தன்னவனின் புகைப்படத்தை நெஞ்சில் புதைத்து கொண்டு மெய்மறந்து தன் அருகில் அவன் இருக்கிறான் என்ற நினைப்பிலே ஆடினாள். தன் படுக்கையில் வந்து அமர்ந்தவளின் மனம் இந்த காலை பொன்னிற வேளை தன் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டாள். 6 வருடமாக தான் மட்டுமே தன் மனதுக்குள் புதைத்து வைத்திருந்த காதல் கைகூடாதா என்ற தவிப்பில் வாழ்ந்திருந்த தனக்கு இப்போது தன் இன்பன் தனக்கு எளிதில் கிடைப்பான் என்பது உறுதியானது. இன்பன், நான் என்னை விட உங்களை அதிகமா நேசிக்கிறேன். என்னோட காதல் உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதை சொல்றதுக்கான நேரம் எனக்கு இப்போ வந்துருச்சு. சீக்கிரமே உங்க மதி உங்ககிட்ட வரப்போறா. என் வாழ்க்கை முழுக்க உங்களோட பாசம், அன்பு, காதல், அக்கறை எல்லாமே எனக்கு கிடைக்கணும். கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். என் அண்ணனோட காதலை எப்படி என்னோட காதலுக்கு ஆயுதமா பயன்படுத்தணும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் உங்க தங்கச்சி கூட தோழியா பழகி உங்க வீட்டாளுக கிட்ட நல்ல பேர் வாங்கி எங்க வீட்டுல அழுது பேசி உங்களை சம்மதிக்க வச்சு ரொம்ப கஷ்டப்படணும் போல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவ்ளோ எளிதா நீங்க எனக்கு கிடைப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல இன்பன். ஊருக்குள்ள உங்களுக்கும் அந்த பிராணிக்கும் சாரி அந்த பரணிக்கும் இந்த கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே எல்லாரும். ஆனா நான் என் மனசை மட்டும்தான் நம்பினேன். ஆனாலும் நீங்க அன்னைக்கு அவளை அந்த ரேஷன் கடையில இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. சரி, அதை கூட விட்டுடுறேன். ஆனா எதுக்கு அவளுக்கு உரிமையா புடவையெல்லாம் எடுத்து தரீங்க? எனக்கு இது மட்டும்தாங்க உங்ககிட்ட இருந்து பிடிக்கல இன்பன். இதுல நீங்க என்ன கூட வெறுப்பேத்துற மாதிரி திருவிழால அவகிட்ட அப்படி நெருங்கி நின்று பேசுறீங்க. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. அதான் எனக்கு இடைஞ்சலா இருக்கிற அவளை கொஞ்சம் மிரட்டி பார்த்து உங்ககிட்ட இருந்து பிரிக்கலான்னு முடிவு பண்ணேன். ஆனாலும் 2 தடவை என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. ஆனா இனிமே நான் அவளை எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க எனக்கு கிடைச்சிருவீங்க. நீங்களும் நானும் இந்த ஆயுள் முழுக்க சந்தோஷமா வாழணும். எனக்கு இப்பவே உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது இன்பன். தன் கைபேசியில் வைத்திருந்த அவனின் புகைப்படத்தை பார்த்தவாறு தன் மனதில் இருக்கும் அனைத்தையும் கொட்டினாள். ஆனால் தான் அதீத காதலுடன் இன்பனை நேசிப்பதற்கு காரணமே பரணிதான் என்பதை அவளின் மனம் ஏற்க மறுத்தது. அன்றிரவு உணவு உண்டு முடித்த பின் காலில் அமர்ந்து வரவு செலவு கணக்குகளை சித்தப்பா கூற தன் தந்தை அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க அவரின் முன் வந்து தைரியத்துடன் நின்றான் கார்த்திகேயன்.
அப்பா, நான் உங்ககிட்ட இப்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்ப்பா. இப்பவே பேசுற அளவுக்கு அப்படி என்னடா முக்கியமான விஷயம்? நல்ல சிவம் கேட்க பாரிஜாதம் ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்தார். நான் இனிமே சென்னைக்கு போகல. இங்கவே நீங்க சொன்ன மாதிரி உங்க விருப்பப்படி தோப்பு, பண்ணை, மில்லு, ஃபேக்டரி எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ப்பா என்க அதை கேட்டு அங்கிருந்த அனைவருமே சந்தோஷப்பட்டனர். இப்பதான்டா நீ நல்ல முடிவா எடுத்திருக்க. எங்க நீ இதெல்லாம் விட்டுட்டு போயிருவியோன்னு அண்ணன் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாக. இப்பதான் எங்க எல்லாருக்கும் சந்தோஷம்ப்பா. நல்ல சிவத்தின் தம்பி உரைக்க மெல்ல புன்னகை முயன்று புன்னகைத்தான். சரிப்பா கார்த்தி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நீ வேற ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கே. தன் மகனின் முகத்தை பார்த்து கேட்க, ஆமாப்பா, நான் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட இப்ப சொல்லணும். என்னப்பா, நீ பார்க்க போற இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி தரணுமா என்ன? வேணும்னா சொல்லு, என்னோட பங்கு எல்லாத்தையும் இப்பவே எழுதி கொடுத்துட்றேன். அவன் தன்னிடம் இதை கேட்கப் போவதில்லை என்பதை அறிந்தே கேட்டார் அவனின் தந்தை. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, தேவையும் இல்லை. நான் சொல்ல போற விஷயத்துக்கு உங்க சம்மதம் மட்டும் வேணும்ப்பா. சரி சொல்லு. நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுல அவளுக்கு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எனக்காக வந்து அவகிட்ட அவளோட வீட்டுல பேசுங்கப்பா என்க அடுத்த நொடி அன்னையின் கை அவனின் மீது பதம் பார்த்தது. என்னலே பேசுற? உன்னை பெத்து வளர்த்த எங்களுக்கு தெரியாதல்ல யார கட்டி வைக்கணும்னு? நீயாட்டி திக்கு திசை தெரியாத எவ்வளோ ஒருத்திய கூட்டிட்டு வருவ, நாங்க அவளை உனக்கு கட்டி வைக்கணுமாக்கும். எல்லாம் எங்களைத்தான் சொல்லணும். உங்க ரெண்டு பேரையும் என் தங்கச்சி வீட்டுக்கு டவுனுக்கு அனுப்பி படிக்க வச்சது தப்பு. இப்ப பாரு, நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கடா. ஆத்திரத்தில் பாரிஜாதம் கத்த, அம்மா நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா. ஓ பார்வைக்கு நீ விரும்புறவ என்ன வேப்பங்காயாவா இருப்பா? ஆத்திரம் அழுகையாக மாறி தன் மகனிடம் கேட்க தன் அன்னையை வந்து தாங்கினாள் நிறைமதி. அமைதியாக எதுவும் பேசாமல் நிற்கும் தன் தந்தையின் முன்வந்து நின்றவனோ, அப்பா நீங்க சொன்ன ஏதாவது நான் இதுவரைக்கும் மீறி இருக்கனா சொல்லுங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும்தானே எனக்கு பிடிச்சது செஞ்சுக்கிறேங்கிறேன். அப்பா உங்களுக்கே தெரியும்ல, அவள் நான் நம்ம ஜாதி தான்ப்பா, நம்ம ஊரு தான்ப்பா. உங்களுக்கு எங்க கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுப்பா என்க தன் மகன் கூறியதை கேட்ட பெற்றவர்கள் இருவருமே மேலும் அதிர்ந்தனர். என்னடா சொல்ற? நம்ம ஊரு பொண்ணா? யாருடா அது? அப்போ நீ அந்த பொண்ணுக்காக தான் இங்கே இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும்னு சொல்ற? நல்ல சிவத்தின் தம்பி சிவகுமார் வேகமாய் கேட்க, ஆமா சித்தப்பா, அந்த பொண்ணு பேர் மகிழந்தி, அவங்க அப்பா பேரு வரதன், அவங்க பெரியப்பா பேர் கூட ஆதிநாதன். ஏனோ ஒரே ஜாதி என்பதால் ஒத்துக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அவளின் குடும்பத்தை பத்தி கூறினான் கார்த்திகேயன். நன்றி.